Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மார்ச் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இது வரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியை பார்ப்பதற்கு முன்னதாக தமிழகத்தில் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி நேற்றைய தினம் அதிகபட்ச வெப்ப வெப்பநிலையாக கரூர் பரமத்தியில் முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், மதுரை விமான நிலையத்தில் முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் நிலவிருக்கு. கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் அளவிலும், உள் மாவட்டங்களில் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அளவிலும் காணப்பட்டிருக்கு. இந்த நிலையில இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம், தேனி மாவட்டம் பெரியகுளம், கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் போன்ற பகுதிகளில் தலா ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அதே போல விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், நீலகிரி மாவட்டம் கேட்டி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து போன்ற பகுதிகளில் தலா நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வளிமண்டலத்துல நிலவும் காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு மாவட்டங்கள்ல அடுத்த நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு மாலை இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக பார்த்தோம்னா தமிழகத்தை பொறுத்த மட்டில் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேரத்துல உணரும் வெப்பநிலை சற்றே அதிகரித்து காணப்படும். பகல் நேர வெப்பநிலை உயர்ந்து காணப்பட்டாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, மதுரை, திண்டுக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மேற்கு மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் ஆஹ் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள் மற்றும் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த மழைப்பொழிவு மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவலாக மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஓரிரு இடங்கள்ல அதிகாலை முற்பகல் நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. கடலோர மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடலோரத்தை பொறுத்த மட்டில் குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல அதிகாலை நேரத்திலோ அல்லது முற்பகல் பிற்பகல் நேரத்திலோ இடியுடன் கூடிய மழை பதிவாகலாம். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, மதுரை, திண்டுக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள் மாலை, இரவு, நள்ளிரவு நேரத்துல தான் மழை எதிர்பார்க்கலாம். மாவட்டம் முழுவதும் மழை பெய்யாது. பெய்யும் இடத்துல சற்று வலுவாக பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஏன்னா இது வந்து கோடை வெப்பச்சலன மழை தான் தவிர ஒரு காற்று சுழற்சியோ அல்லது தாழ்வு பகுதி போன்ற அமைப்போ ஏற்பட்டு மழைப்பொழிவு கொடுக்கல. இது மேற்கு மாவட்டங்களில் இயல்பாக பெய்யக்கூடிய கோடை மழை தான். இந்த மழைப்பொழிவு அடுத்த நான்கு நாட்களுக்கு மாலை, இரவு, நள்ளிரவு நேரத்துல நீடிக்கும். தமிழகத்தின் பிற மாவட்டங்கள்ல வறண்ட வானிலையுடன் பகல் நேர வெப்பநிலை சற்றே உயர்ந்து காணப்படும். நன்றி.